கீழடி எங்கள் தமிழ் குலத்தின் தாய்மடி. தென்றல் வீசிடும் தென்னை மரத் தோப்புகளுக்குள் புதைந்து கிடக்கிறது தமிழ் பேரினத்தின் தொன்மை. கீழடியில் பல்வேறு கட்டங்களாக நடத்தப்பட்ட அகழ்வாராய்ச்சியில் கண்டெடுக்கப்பட்ட பொருள்களின் எண்ணிக்கையோ சுமார் 5820. இத்தனை பொருள்களையும் கண்டெடுக்கப்பட்ட இடத்திற்கு அருகிலேயே அருங்காட்சியகமாக அமைத்து தந்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. இத்தகையதொரு கட்டமைப்பை சிறப்பாக ஏற்படுத்தி தந்த அரசுக்கு நன்றி உரித்தாகுக. சங்க இலக்கியங்களில் கூறப்பட்டிருக்கும் செய்திகள் பலவும் வெற்று புனைவுகள் இல்லை, மாறாக உண்மை செய்திகள் என்பதை எடுத்துரைக்கும் சாட்சியாக திகழ்கிறது இந்த கீழடி அகழ்வாராய்ச்சியினுடைய முடிவு. நகர நாகரிகத்தில் சிறந்து விளங்கியிருக்கிறது இந்த கீழடி நகரம் என்பதை உறுதிப்படுத்தும் கீழடி அகழ்வாராய்ச்சியில் தங்கம் மற்றும் யானை தந்தங்களால் ஆன பல்வேறு ஆபரணங்கள், விளையாட்டுப் பொருள்கள், இரும்பு கருவிகள், பல்வேறு சின்னங்கள் பொறிக்கப்பட்ட சுட்ட பானைகள், செங்கல் சுவர்கள், உறை கிணறுகள், வடிநீர் கால்வாய்கள், கடல்வழி வணிகம் சார்ந்த பல்வேறு விதமான பொருள்கள் இவையெல்லாம் கண்டெடுக்கப்பட்டு அவை யாவும் அறிவியல் பூர்வமான ஆய்வுக்கும் உட்படுத்தப்பட்டு அந்த பொருள்களின் காலம் சுமார் 2600 ஆண்டுகளுக்கு முன் என்று உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ் பேரினத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றி செய்தி. தமிழ் பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் கட்டிடக்கலை, பெரும்பாலும் குளிரூட்டப்பட்ட அரங்குகள், சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட காட்சி கூண்டுகள், மக்களை சரியான பாதையில் வழிநடத்தும் குறியீடுகள் என பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்ட இந்த காட்சியகத்தில் தமிழில் ஒற்று பிழைகளும் ஆங்காங்கே தென்படுவது சற்று வருத்தத்தையே கொடுத்தது. பழமைக்கு பெருமை சேர்க்கும் புதுமை கூடமாய் விளங்குகிறது இந்த அருங்காட்சியகம்.
பொய்யகல நாளும் புகழ் விளைத்தல் என் வியப்பாம் வையகம் போர்த்த வயங்கொளி நீர் கையகல கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றிய மூத்த குடி எங்கள் தமிழ்க்குடி வாழ்க என்று என்றோ புறப்பொருள் வெண்பா மாலை கூறியது இன்றும் உண்மை என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கும் எங்கள் கீழடி வாழ்க.